நமக்கு பின்னாடி ஒருத்தர் இருந்து நம்மளை தவறான ஒரு பாதையிலே செல்ல வழிநடத்துகிற ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு வரும். ஆனா அந்த வாய்ப்பை நம்ம யாருக்குமே விடக்கூடாது. ஏன் அப்படின்னா ஒரு சிந்தனையோடு நம்ம செயல்படுகிறோம் என்றால் அந்த சிந்தனையோடு நம்ம செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும். அது நல்லதுலயும் முடியும், தீயவையிலும் முடியும். தீயவையில முடிந்தால் அது நல்லதாக எடுத்துக்கொண்டு அதை மற்றவர்களுக்கு நாம் வழிநடத்தலாம். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பொது கிணறு, பொது கிணறு அப்படிங்கிறது அதுல இருக்கக்கூடிய அந்த தண்ணி அப்படியே இருக்கிறது இல்ல. அந்த பொது கிணறுடைய தண்ணி எப்படி எல்லா மக்களுக்கும் பயன்படுகிறதோ அந்த மாதிரிதான் நம்மளுடைய ராமாயணம், நம்மளுடைய பண்பாடு அனைவருக்கும் போக வேண்டும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு நல்ல கனிகளை கொடுக்கக்கூடிய மரம் போன்றதுதான் நம்மளுடைய கலாச்சாரம். அந்த கலாச்சாரம் அனைவரிடத்திலும் சேர வேண்டும். எல்லாமா நம்மளோட பண்பாடு கலாச்சாரத்தை மறந்து இன்னைக்கு எதுவெல்லாம் போகக்கூடாது, எதுவெல்லாம் செய்யக்கூடாது, அது இன்றைய இன்றைய மக்கள் நாம் எல்லாருமே, நான் இளைஞர்கள் மட்டுமல்ல, இன்னைக்கு பெரியவங்க நாமளும் அதே வழியில சென்று கொண்டிருக்கிறோம். இது எல்லாமே நம்மளுடைய முயற்சிகள் மூலமாக நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாம வானம் எப்படி நம்மளுக்கு மழையை தந்து அந்த அந்த ஒரு பயிரை பசுமையாக்குகிறதோ அந்த அதே மாதிரி தான் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் பண்பா பண்பாட்டையும் நம்மளுடைய தர்மாவையும் நம்மளுடைய சனாதன தர்மத்தையும் சின்ன குழந்தைங்கள இருந்தே நாம கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சரி, இப்ப நம்மளுக்கே அது புரியாது இது என்னது அப்படின்ட்டு. ஆனா நீங்க வாசித்து ப புக்குகளை படிச்சுக்கிட்டே இருக்கும்போது நிறைய பேருக்கு புக்கு படிக்க தெரியாது அப்படின்னு சொல்ல சொல்ல முடியாது. ஏன்னா என்னன்னா நம்ம நிறைய பேருக்கு நம்ம படிப்போம். அப்படி படிக்கலைனாலும் அந்த அந்த கதைகள், அந்த கதை புத்தகத்தை நம்ம படித்தவர்களிடம் கொடுத்து நாம் அதை படிக்க சொல்லி நம்ம அந்த கதையை கேட்கலாம். நம்ம அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நான் என்னுடைய இந்த குழந்தையா இருக்கும்போது ஒரு கடைகள்ல போய் நான் போய் ஒரு பொருள் சர்க்கரை வாங்குகிறேன் அப்படின்னா அந்த சர்க்கரை எல்லாம் இப்ப கொடுக்குற பாலித்தீன் கவர்ல கிடையாது, ஒரு பேப்பர்ல கொடுப்பாங்க. அந்த பேப்பரை எடுத்து அந்த சர்க்கரையை போட்டுட்டு உடனே என்னுடைய பழக்கம் அந்த காகிதத்தால என்ன செய்தி இருக்கிறது அப்படின்னு தான் பார்ப்போம். அந்த மாதிரியான பழக்கம் அப்ப இருந்தது. ஆனா இன்னைக்கு நாம நாகரிகங்கிற பேர்ல எல்லா பொருளுமே சூப்பர் மார்க்கெட்ல போய் வாங்குறோம். என்ன செய்தி எதுவுமே நமக்கு தெரியாது. ஒரு சின்ன ஒரு சின்ன பேப்பர் கூட நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு பயனை தரக்கூடிய அளவுக்கு இருக்கும் அந்த காலத்துல. நம்ம உங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த அனுபவம் இருக்கும். பொருள் வாங்கும் போது கவர் எதுவுமே இருக்காது, அந்த பேப்பர்ல தான் கொடுப்பாங்க. நான் நிறைய கதைகளும் நான் நிறைய விஷயங்களும் அந்த மாதிரி ஒரு பேப்பர் இன்னைக்கு எனக்கு அந்த பழக்கம் உண்டு. ஏதாவது ஒரு பேப்பர் இருந்தால் அதை உடனே எடுத்து அதுல ஏதாவது செய்தி இருக்குதா அப்படின்னு அந்த ஒரு பழக்கத்தை நம்மளோட குழந்தைங்களுக்கு கொண்டு வரலாம். நம்ம இப்படி நம்ம குழந்தைய வெளியில கூட்டிட்டு போறோம் அப்படின்னா அந்த போர்டுல ஒரு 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 வாக்கியம் இருக்குன்னா அந்த வாக்கியம் ஸ்ரீராம ஜெயம்.
ஸ்ரீ அமுத கணபதிக்கு, ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு, ஸ்ரீ தசரத மகாராஜாவுக்கு, ஸ்ரீ ராமருக்கு, ஸ்ரீ ராம லட்சுமணருக்கு, ஸ்ரீ ராம லட்சுமி சீதாதேவிக்கு, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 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 ஸ்ரீ அமுத கணபதிக்கு, ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு, அஞ்சலை மைந்தனுக்கு, ஸ்ரீ ரா- ஸ்ரீ ஸ்ரீ ராமருக்கு, ஸ்ரீ ராம லட்சுமணருக்கு, ராம சீதாதேவிக்கு, அயோத்தி ராமனுக்கு, கல்யாண ராமனுக்கு.
சாமியே சரணமையப்பா. இன்று எட்டாவது நாள் வெண்ணிலா என்ற ஆசிரியர் விவேகானந்தா பள்ளியிலிருந்து வந்து நமக்கு இந்த சொற்பொழிவு பண்ணதுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வோம். சுவாமியே சரணமையப்பா.